வணக்கம். தேர்தல் சிறப்பு செய்திகள் வாசிப்பது அனிதா அருள். நாடு முழுவதும் இருபத்தி ஓரு மாநிலங்களில் இதுவரை பதிவாகியுள்ள வாக்குப்பதிவு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அந்தமான் நிக்கோபாரில் ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஏழு சதவீதம், அருணாச்சல் பிரதேசத்தில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஏழு சதவீதம், அசாமில் எழுபது புள்ளி ஏழு ஏழு சதவீதம், பீகாரில் நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று இரண்டு சதவீதம், சத்தீஸ்கரில் அறுபத்தி மூன்று புள்ளி நான்கு ஒன்று சதவீதம், ஜம்மு காஷ்மீரில் அறுபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம், லட்சத்தீவில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம், மத்திய பிரதேசத்தில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம், மகாராஷ்டிராவில் ஐம்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஐந்து சதவீதம், மணிப்பூரில் அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதேபோல் மேகாலயாவில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம், மிசோராமில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மூன்று சதவீதம், நாகாலாந்தில் ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம், புதுச்சேரியில் எழுபத்தி இரண்டு புள்ளி எட்டு நான்கு சதவீதம், ராஜஸ்தானில் ஐம்பது புள்ளி இரண்டு ஏழு சதவீதம், சிக்கிமில் அறுபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை பொறுத்தவரை அறுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதமும், திரிபுராவில் எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதமும், உத்தராகண்டில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து நான்கு சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதமும், மேற்கு வங்காளத்தில் எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது என தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரே கட்டமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு மணி வரை பதிவான வாக்குகள் குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஏழு மணி வரை எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குப்பதிவு பதிவாகியுள்ளது. ஒரு சில இடங்களில் டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களித்து வருகிறார்கள். அதிகப்படியாக கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஆறு சதவீதம் மற்றும் தருமபுரியில் எழுபத்தி நான்கு புள்ளி நான்கு நான்கு சதவீதம் மற்றும் குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. குறைந்தபட்சமாக தென் சென்னையில் அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். கடைசி வாக்காளர் வரை வாக்கு அளித்த பின்னர் நாளை பன்னிரண்டு மணிக்கு இறுதி விவரங்கள் அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. இந்த தேர்தலில் அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஏழு சதவீதம் பதிவாகியுள்ளது. தர்மபுரி எழுபத்தி ஐந்து புள்ளி நான்கு நான்கு சதவீதமும் சிதம்பரம் எழுபத்தி நான்கு புள்ளி எட்டு ஏழு சதவீதமும் பெற்று அடுத்தடுத்து உள்ளது. குறைந்தபட்சமாக மத்திய சென்னை தொகுதியில் அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளது. கடந்த முறை நடைபெற்ற வாக்குப்பதிவை விட இந்த முறை ஏழு மணி நிலவரப்படி கூடுதலாக வாக்குகள் பதிவாகி உள்ளது என தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது யமஹா ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் இருசக்கர வாகனத்தில் வந்து வாக்கை பதிவு செய்தார். புதுச்சேரியில் இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்றது. இந்நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திலாசுப்பேட்டையில் உள்ள அவரது வீட்டின் அருகே உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் வீட்டிலிருந்து யமஹா ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்து அவரது வாக்கை பதிவு செய்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்ததாகும். இதில் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, காட்டூர் ஆரம்ப பள்ளி, நகராட்சி நடுநிலைப்பள்ளி, கச்சேரி நடுநிலைப்பள்ளி, ஹோலி கிராஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் போன்ற இடங்களில் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் குமாரபாளையம் நகராட்சி மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மிகவும் மகிழ்ச்சியுடன் வாக்களித்து சென்றனர். நமது சத்தியமித்ரன் நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் இது பற்றிய விவரங்களை நம்மிடம் பகிர இருக்கிறார்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு வழியாக இன்றைக்கி நம்ம ப்ரெஸ் ரிப்போர்ட்டிங் டைம் முடித்து ஒரு சின்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம பண்ண களப்பணிகளை தான் நம்ம இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். நான் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, Namakkal district reporter Ethiroli and Sathyamithran சேனலோட டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் பேசுகிறேன், என் வெங்கடேஷ். எங்களோட தொகுதி வந்து ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது. அதில் வந்து குமாரபாளையம் அப்படிங்கிற தொகுதியில் நான் இன்றைக்கி செஞ்ச களப்பணி தான் உங்களுக்கு லைவாக காட்ட போகிறேன். அதோட ஃபுல் அண்ட் டேட்டா பேஸ் அந்த வந்து ஒரு மணிக்கு எத்தனை சதவீதம், மூணு மணிக்கு எத்தனை சதவீதம், டோட்டல் பர்சன்டேஜஸ் எவ்வளோ, எவ்வளோ வாக்காளர்கள் வந்து எனக்கு ரெக்கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க தேர்தல் அதிகாரிகள் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். குமாரபாளையம் நகராட்சியில் எந்தெந்த பூத்தில் வந்து சில ச சில சண்டைகள் சச்சரவுகள்லாம் நடந்துச்சு. அதுபோக பொதுமக்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக இன்றைக்கி வந்து என்றைக்கு இல்லாத அளவுக்கு இன்றைக்கி வந்து குமாரபாளையம் ஏரியாவில் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஓட் பண்ணாங்க. இதில் பெரியவங்க, வயசானவங்க, அப்புறம் அந்த ஹேண்டிகேப்ஸு, உடல்நிலை சரியாத சரியில்லாதவர்கள் கூட இன்றைக்கி வந்து பங்கெடுத்து ஓட்டு அவங்களோட செலுத்திட்டு போனாங்க. பார்க்க மிகவும் பிரமிப்பாக இருந்தது. அது போக பார்த்திங்கன்னா சில அரசியல் கட்சி தலைவர்களும் நமக்கு ஒரு சில வீடியோஸில் கொடுத்துருக்காங்க. அதுபோக அங்கே நடந்த நிகழ்ச்சிகள், நாங்கள் பப்ளிக் எடுத்த வீடியோ எல்லாமே அனுப்புகிறோம். எவ்வளோ பரபரப்பாக இருந்தாங்க நீங்களே பாருங்கள்.
எங்களுக்கு தேர்தல் அதிகாரிகள் கொடுத்தது பார்த்திங்கன்னா குமாரபாளையம் நகராட்சியில் மட்டும் சராசரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது ஓட்டுகள் வந்து மொத்த வாக்காளர்களாகவும், அதில் பதிவானது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு பர்சன்ட், அதாவது செவன் எழுபத்தி மூணு சதவீதம் வந்து ஓட்டிங் ஆயிருக்கு. அப்போ that means calculate பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி நா நானூற்றி முப்பத்தி நாலு ஓட்டுகள் வந்து குமாரபாளையம் நகராட்சியில் மட்டும் பதிவாயிருக்கு. ஸோ இது என்னென்னு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட ஆர்வத்தை நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா போன தடவை நாடாளுமன்ற எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அறுபது டு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் ஓட்டிங் ஆயிருந்தது. ஸோ இந்த தடவை இளைஞர்களும் படித்தவர்களும் நிறைய மாணவர்களும் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்ததுனால இந்த தடவை ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்பலாம். ஸோ ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு நம்புகிறோம். அதுபோக உங்கள் ஊரில் உங்கள் தொகுதியிலையும் எப்படி வாக்காளர்கள் வாக்களித்தாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். அதுபோக நாங்களும் தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ பர்சன்டேஜஸ் ஆஃப் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும், தேர்தல் அதிகாரிகள் எப்படி வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்கள் முன் பார்வைக்கு வீடியோ அனுப்புகிறோம். அதுபோக காவல்துறை அதிகாரிகளும் இந்த ஊரில் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. And military officers and C R P F வீரர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட பணியை சிறப்பாக செஞ்சாங்க. அவங்க எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. அதுபோக தேர்தல் அதிகாரிகள், பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாருமே வந்து மக்களை மரியாதையாக நடத்தி ஓட்டை பெற்று சமுதாயத்துக்கு ஒரு கடமையை ஆற்றிட்டு சென்றாங்க. இது ஜூன் நாலு அன்னைக்கு மக்கள் எந்த அளவுக்கு அர்ப்பணித்து இந்த ஓட்டை போட்டாங்க, யாரை மக்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது ஜூன் நாலு அன்னைக்கு கண்டிப்பாக தெரியும்.
இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் மிக அமைதியாகவும் நீட்டாக நடந்தது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு குமாரபாளையம் சட்டமன்றத்திலையும் காலை ஏழு முதல் மாலை ஆறு மணி முதல் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது சதவீதம் ஓட்டுப்பதிவு ஆயிருக்கு. அமைதியாக நடந்தது தேர்தல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த வெயில் காலத்தில் மதிய நேரம் மட்டும் கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் அமைதியாக ஸ்லோவாக இருந்தது. அதுக்கப்புறம் காலை நேரமும் மாலை நேரமும் கியூவில் நின்று மக்கள் ஓட்டுப்பதிவு செலுத்தினார்கள். நல்ல முறையாக அமைதியாக நடந்தது தேர்தல். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் எப்படி போயிட்டுருக்குங்க? நீங்கள் வந்து காலையில் என்ன சந்திச்சிங்க? மக்கள் எப்படி ஆர்வமாக போட்டி போட்டாங்களா? எப்படி வந்து போட்டி போட்டு ஓட்டு போட வந்தாங்களா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
இன்னைக்கு பொறுத்தளவுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அறுவ அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் பக்கமாக ஆச்சுங்க. இப்போ வந்து ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்கு குமாரபாளையம் தொகுதியில் மக்கள் ரொம்ப ஆர்வமாகவும் அமைதியாகவும் சிறப்பான வாக்குப்பதிவு நடந்தது. அதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் நல்ல சிறப்பாக வருவார் என்று எங்களுக்கெல்லாம் கட்சி சார்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாக்குப்பதிவு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு மக்கள் எவ்வளவோ இந்த அரசை விமர்சிக்க அவங்க தயங்காமல் அந்த கருத்தை கருத்து கணிப்பை எதிர்ப்பை தெரிவித்து இவர்கள் நல்ல ஒரு வாக்கினை பதிவு செய்திருக்கிறார்கள். ஜூன் நாலாம் தேதி அமோக வெற்றி பெறும் என்று ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் அமோக வெற்றி பெறுவார் என்று நாங்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
எத்தனை பர்சன்ட்
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இன்று. அதிகமான பதிவு, நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை.
எத்தனை பர்சன்ட் ஓட்டு பதிவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சராசரியாக எழுபத்தஞ்சு பர்சன்ட் டு எழுபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் பதிவாகியிருக்குது.
ஓகே, இந்த தடவை யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த பதிவு எங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
Okay okay.